இந்த அற்புதமான வேளையில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
கூழிபிறை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காணொளி. எந்த ஆலயத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கூழிபிறை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு ஒன்று இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நகரத்தார் பெருமக்களால் கட்டப்பட்ட ஆலயம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இங்க உள்ள நமக்கு நந்தி அப்படின்னாலே வேந்தன்பட்டி நெய் நந்தி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனா இங்க உள்ள நந்தி பகவானும் சிறப்புக்குரிய ஒரு நந்தி பகவான் தான். ஏன்னா அவரினுடைய உடம்பு வந்து சிவபெருமானை நோக்கியும் முகம் அம்பாளை நோக்கியும் காட்சி கொடுக்கும். வேற எந்த தலத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பு. அதே மாதிரி மீனாட்சி அம்மையோட கழுத்து கொஞ்சம் சாஞ்சு சொக்கநாதரை பாக்குற மாதிரி இருக்கும். இது என்ன தாத்பரியத்தை உணர்த்துது அப்படின்னா, என்ன வேண்டுதல் இருந்தாலும் நம்முடைய வேண்டுதலை முதல்ல நந்தி பகவான்கிட்ட சொல்லணும். நந்தி பகவான் அதை அம்பாள்கிட்ட சொல்லுவாரு. அம்பாள் கொஞ்சம் கழுத்தை குனிஞ்சு சொக்கநாதர்கிட்ட சொல்லி அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குமாறு சொல்கிறாள் அப்படிங்கிறது ஒரு இந்த கோல கோயிலினுடைய ஒரு தாத்பரியமாக கருதப்படுகிறது. மேலும் பல பரிவார தெய்வங்களோடு காட்சியளிக்கின்ற ஒரு சிறப்புக்குரிய ஆலயமாக இந்த ஆலயம் கருதப்படுகிறது.
பெருமானாகிய சிவபெருமானுக்கு ஐந்தெழுத்து மந்திரத்தை உடைய பெருமானுக்கு ஐந்தாவது கும்பாபிஷேகமாக நடைபெற்றிருக்கின்ற இந்த கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். இந்த பெருமானோடு இரண்டர கலந்து எழுந்தருளியிருக்கிறாளே இந்த மீனாட்சி அம்பிகை, அவள் அற்புதமான கருணை கொண்டவள். குமரகுருபர சுவாமிகள் பிள்ளை தமிழ் பாடிய பொழுது, அந்த பிள்ளை தமிழ் பாடிய பொழுது அதற்கு மீனாட்சி அம்பிகையே இறங்கி வந்து ஒரு சிறுமியாக வந்து பாண்டியன் மகளாக வந்து குமரகுருபர சுவாமிகளுக்கு தன் கழுத்தில் இருந்த முத்துமாலையை கொடுத்தாள் என்று சொன்னார். அவள் தமிழ் தாய்.
நாமெல்லாம் ஒருமுகமாக மீனாட்சி அம்மனை வேண்டிக் கொண்டு, மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வேண்டிக் கொண்டு நாம் எல்லாம் பார்வையிடுகிறோம். அந்த கும்பத்தில் தண்ணி ஊற்றுகின்றார்கள்.
இந்த அற்புதமான வேளையில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.